ஹலோ குட்டீஸ், இது நம்மளோட கதை நேரம். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான குட்டி கதையை கொக்கு நண்டு வச்சு பார்க்கலாமா? கதைக்கு போகலாம். ஒரு ஊரில் ஒரு சின்ன குளம் இருந்தது. அந்த குளத்துல நிறைய மீன், தவளை, நண்டு இதெல்லாம் இருந்தது. குளத்துக்கரையில் ஒரு கொக்கும் இருந்தது. அந்த கொக்கு எப்போதும் அந்த குளத்துல இருக்க மீனை வேட்டையாடி தான் சாப்பிடும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த கொக்குக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் முன்னாடி மாதிரி அதால் வேட்டையாடி சாப்பிட முடியல மீனெல்லாம். அப்போ அந்த கொக்கு யோசிச்சுது, வேட்டையாடாமல் கஷ்டப்படாமல் எப்படி நமக்கு சாப்பாடு கிடைக்கும், அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணணும்னு யோசிச்சுது. அப்போ அதுக்கு ஒரு ஐடியா வந்தது. அது என்ன பண்ணுச்சு, அன்னைக்கு குளத்துக்கு போயிட்டு மீனெல்லாம் வேட்டையாடாமல் கரையில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட மீனும் நண்டும் கொக்கு கிட்ட வந்து, கொக்கு கொக்கு ஏன் சோகமாக அழுதுட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டது. அப்போ கொக்கு சொல்லுச்சு, இனிமே இந்த ஊரில் மழையே வராது, இந்த குளத்துல இருக்க தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். அப்படி ஆச்சுன்னா இதில் இருக்க நீங்கள்லாம் எங்கே போவீங்க, எப்படி வாழ்வீங்க, அதை நினச்சி தான் எனக்கு அழுகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த கொக்கு. இதை கேட்டதும் அந்த மீனுக்கும் நண்டுக்கும் அதிர்ந்து போயிட்டாங்க. என்ன சொல்கிற கொக்கு, எங்களுக்கு அப்புறம் ஏதாவது நீ தான் வந்து வழி சொல்லணும், நாங்கள் எங்கே போய் வாழ்கிறது அப்படின்னு சொல்லி கொக்குக்கிட்டேயே ஹெல்ப் கேட்டாங்க. இதுக்காக தான் அந்த கொக்கு காத்துட்டு இருந்தது. அப்போ அந்த கொக்கு சொல்லுச்சு, இங்கே இருந்து கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு பெரிய குளம் இருக்குது, அங்கே நிறைய தண்ணி இருக்குது, நீங்கள்லாம் அங்கே போயிடுங்க, நான் உங்களை டெய்லி ஒரு ஒரு மீனாக என்னோட அலகுல வச்சு தூக்கிட்டு போய் பத்திரமா அந்த பெரிய குளத்துல விட்டுடுறேன்னு சொல்லுச்சு. அலகுனா கொக்கோட நீளமான வாய். மீனுக்கெல்லாம் அதை கேட்டோடனே சந்தோஷம். சரி கொக்கு ஏதோ நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி கொக்கை நம்பி தினமும் ஒவ்வொரு மீனாக கொக்கோட போச்சு. ஆனால் கொக்கு என்ன பண்ணுச்சு, மீனை அதோட அலகுல எடுத்துகிட்டு போய் வேற ஒரு இடத்துல இறங்கி அந்த மீனை நல்லா சாப்பிட்டுட்டு திரும்ப இந்த குளத்துக்கு வந்து மற்ற மீன் கிட்டெல்லாம் வந்து அந்த மீனை நான் பத்திரமா கொண்டு போய் அந்த குளத்துல விட்டுட்டேன்னு சொல்லி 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 ஏமாத்திட்டு இருந்தது. ஒரு நாள் நண்டு வந்தது. கொக்கு, டெய்லியும் நீ வந்து மீனையே தூக்கிட்டு போற, இன்னைக்கு என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லுச்சு. கொக்கும் சரி வா அப்படின்னு சொல்லி நண்டை முதுகுல உட்கார வச்சுக்கிட்டு பறந்து போச்சு. மேலே போயிட்டே இருக்கும்போது நண்டு கீழே பார்த்தது, எங்கே பார்த்தாலும் மீன் முள். அதை பார்த்த உடனே என்ன நடந்திருக்குன்றதை நண்டு புரிஞ்சுக்கிச்சு. உடனே அந்த நண்டு என்ன பண்ணுச்சு, நண்டோட கை தான் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்ல, அந்த ஷார்ப்பான கையை வச்சு கொக்கோட கழுத்தை இறுக்கி பிடிச்சிது. வலி தாங்க முடியாமல் கொக்கு டக்குன்னு கீழே விழுந்து மயங்கிடுச்சு. நண்டு கொக்கு கிட்ட இருந்து தப்பிச்சு மெதுவாக குளத்துக்கு வந்து நடந்ததை மற்ற மீனுக்கிட்டலாம் சொல்லுச்சு. நல்ல வேளை நண்டு நம்மளை காப்பாத்துச்சுன்னு சொல்லி மற்ற மீனெல்லாம் அப்போ தான் வந்து நிம்மதி அடைஞ்சுது. ஸோ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? உங்களுக்கு தெரியாதவங்களோ இல்லை ரொம்ப தெரியாதவங்களோ எதை சொல்லி கூப்பிட்டாலும் அம்மா அப்பா கிட்ட கேட்காம நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. போனால் இந்த மாதிரி ஆபத்தில் மாட்டிக்குவீங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் அடுத்த கதையோட மீட் பண்ணுவோம். Tata, bye bye.